ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு சங்கரலிங்கம் வீட்டுக்குள் நுழையவே ஒரே சத்தமாக இருந்தது. இப்ப என்னதாண்டி சொல்ற? கோபத்துடன் கேட்டாள் சங்கரலிங்கத்தின் மனைவி மீனாட்சி. ம், புதுசா ஒண்ணுமில்ல, முதலில் சொன்னதைத்தான் இப்பவும் சொல்றேன். இனி நான் அங்கு இருக்க மாட்டேன் என்றாள் சுபா. அப்ப நீ ஒரு முடிவுக்கு வந்துட்ட அப்படித்தானே? ஆமா, ஆனா நானும் அப்பாவோ உன் முடிவுக்கு ஒத்துப்போவோம் என கனவிலும் நினைக்காதே. நான் ஏன் கனவுல நினைக்கிறேன்? நிஜமே அதுதானே. அப்ப என்னதான் செய்ய போற? அது ஒரு நாளும் நடக்காது. கண்டிப்பா நடக்கும். ஹாலில் வந்த வந்த எனக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காம என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க என அறையின் உள்ளே பார்க்க மூத்த மகள் சுபா இருப்பதை கண்டார். என்னம்மா சுபா, நீ எப்ப வந்த என்றவர், நான் என்னமோ உன் தங்க உமா கிட்ட தான் சத்தம் போட்டுட்டு இருக்கான்னு நினைச்சேன். உமா தான் காலேஜ் டூர் போயிருக்கால, ஞாபகமே வரல. ஆமா, என்ன நீ திடீர்னு வந்திருக்க, ஏதாவது விசேஷமா என்றார் சங்கரலிங்கம். இவ மாமியார் இவகிட்ட தினமும் சண்டை போட்டுட்டே இருக்காங்களாமா, டார்ச்சர் பண்றாங்களாம், மாப்பிள்ளையும் கண்டிக்கிறது இல்லையாம், எனவே அங்க இருக்க பிடிக்கலையாம். இன்னைக்கு காலையில வாக்குவாதம் முத்தி போய் கோவிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. நீ தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், நீங்க கரெக்டா வந்துட்டீங்க என்றார் மனைவி மீனாட்சி. கண்ணை கசக்கிட்டு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் வந்தா முள்ளியாற்றில் வெட்டி போட்டுடுவேன்னு கோபமா சொல்லிட்டு போனாரு உங்க அப்பா. அவங்களுக்கு கௌரவம் தான் முக்கியம் என மீனாட்சி சொல்வதையெல்லாம் கேட்டார். நீயும் முப்பது வருஷமா அனுசரிச்சு போன, மேலும் நீ அதிகம் படிக்கல, விவரம் பத்தாது. இப்ப அப்படி இல்லை இல்லையா? தங்கள் சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க பெண்கள், அப்படித்தானே சுபா என்றார். ஆமாம் என்பதற்கு அடையாளமாக தலையசைத்தாள் சுபா. சுபா கண்ணு, நீ நம்ம வீட்டுல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வேலை பாரு. உங்க கம்பெனிக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு இங்கேயே ரெஸ்ட் எடு. மாப்பிள்ளையோ சம்மந்தியோ வரட்டும், நான் பேசிக்கிறேன். Thanks அப்பா, நீங்க தான் என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்றாள் சுபா. குழந்தைக்கு டிஃபன் ஜூஸ் கொடுத்தியா மீனாட்சி? எல்லாம் நீங்க கொடுக்குற தைரியம்தான். என்னவோ போங்க, நீங்களும் உங்க பாடம், உங்க பொண்ணாச்சு என்றபடி சமையல் அறைக்கு சென்றார் மீனாட்சி. சின்ன டவுனில் ஆயுர்வேத டாக்டராக இருந்தார் சங்கரலிங்கம். இவர் கொடுக்கும் மருந்துகளும் கனிவான பேச்சும் உளவியல் ரீதியாக கொடுக்கும் அறிவுரைகளும் இவர் மீது மக்களுக்கு நல்ல அபிப்பிராயத்தை கொடுத்திருந்தது. மூத்தவள் சுபாவை சென்னையில் திருமணம் செய்து கொடுத்திருந்தார். ஐடி வேலையில் இருந்தார் சுபாவின் கணவர். இரண்டாவது பெண் உமா இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கிறாள். சென்னைக்கும் அவர் ஊருக்கும் ஒரு மணி நேர பயணம்தான். மாமியார் வீட்டில் ஆரம்பத்தில் பிரச்சனை ஏதும் இல்லாமல் தான் போனது. சில நாட்களுக்கு பின் மாமியார் தன்னுடன் சரியாக பழகாததை உணர ஆரம்பித்தாள் சுபா. அவளது மாமியார் பழைய பாணியில் இருந்தார். இரண்டு பேருக்கும் ஒத்து போகாமல் தினமும் சண்டைகள். பல மாதங்கள் இது தொடரவே சுபாவும் திருப்பி பதிலடி கொடுத்து வந்தாள். விசேஷத்தை காரணம் காட்டி ஒரு முறை வீட்டுக்கு வந்தபோது பிரச்சனைகளை எல்லாம் விரிவாக சொன்னாள் சுபா. மீனாட்சியும் சங்கரலிங்கனும் இருவரும் புத்திமதி கூறி திருப்பி அனுப்பினர். இந்த நிலையில் சுபாவை மாமியார் மீண்டும் டார்ச்சர் செய்யவே நிலைமை மோசமாகி போனது. இப்போது தன் மாமியாரை முற்றிலும் வெறுக்க ஆரம்பித்து விட்டாள் சுபா. மாமியாரை எந்த வழியிலாவது ஒழித்து கட்டுவதற்கான வழியை தேட ஆரம்பித்தாள். படித்தவளுக்கு தோன்றும் யோசனை அல்ல என்றாலும் இதற்கு ஒரு முடிவு வேண்டுமே. அன்று இரவு சாப்பிட்டதும் மொட்டை மாடியில் அழுதபடி அப்பாவிடம் தன் வலிகளை சொன்னாள் சுபா.
அப்பா, அவங்களுக்கு விஷம் கொடுங்க என்றாள். பைத்திய மாதிரி உளராத, அது தீர்வு கிடையாது. அப்படி செஞ்சா உன்னையும் என்னையும் காவல்துறை கைது செய்யும். சுந்தரம் தனி குடித்தனம் வர இஷ்டப்படலை. அப்பா அம்மா சாகிற வரைக்கும் ஒரே பையனான நான் தான் காப்பாத்தணும்னு சொல்றாரு. மீண்டும் நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுருச்சு. அம்மா ஆறுதலா பேசுவாங்கன்னு நினைச்சா பழைய பல்லவியை சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அப்பா என்று சுந்தரத்திடம் கேட்டாள் சுபா. சிறிது நேரம் யோசித்தவர், சரி சுபா, உன் விருப்பம் போல செய்றேன். நான் சொல்வதை கேட்டால் பிறகு நீ சொல்வதை கேட்கிறேன் என்றார். என்ன செய்ய வேண்டும் என்றாள் சுபா. சுபாவின் காதில் ஏதோ சொன்னார். பிறகு அறைக்கு வந்து அவள் கையில் ஒரு டப்பா நிறைய ஏதோ கொடுத்தார். மறுநாளே அவர் கொடுத்த பொருளுடன் ஒரு பேப்பரில் என்ன செய்ய வேண்டும் என்று எழுதி கொடுத்ததையும் வாங்கி கொண்டு சந்தோஷமாக கிளம்பி போனாள் சுபா. அப்படி அவர் என்னதான் சொல்றார் என்று பார்ப்போம் வாருங்கள். மாமியார் வீட்டுக்கு வந்தவுடன் தினமும் தன் மாமியார் உணவில் அப்பா கொடுத்த மருந்தை ஒரு சிட்டிகை கலக்க ஆரம்பித்தாள் சுபா. அப்பா சொன்னபடி மாமியாரின் எந்த கிண்டலுக்கும் பதில் சொல்லாமல் தன் கோபத்தை விழுங்கி சிரித்தபடி சமாளித்தாள். மாமியாருக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. மாமியார் விருப்பப்படி தினமும் என்ன மெனு வேணா கேட்டு உணவுகளை சமைக்க ஆரம்பித்தாள். இரவு படுக்க போகும் முன் மாமியார் கால்களை பிடித்து மசாஜ் செய்து விட்டாள். அவருடைய ஒவ்வொரு கட்டளைக்கும் கீழ்ப்படிய ஆரம்பித்தாள் சுபா. இது சற்று ஆச்சரியத்தையே கொடுத்தது. அப்பா சொல்படி நடக்க வேண்டும், அதில் மாற்றம் கிடையாது. எல்லாம் ஆறு மாதம் தானே சமாளிப்போம் என மனதில் நினைத்து கொண்டாள் சுபா. மாமியாரின் குணமும் இப்போது மாற ஆரம்பித்து விட்டது. மருமகளிடமிருந்து எந்த எதிர்வாதமும் இல்லாததால் அவரது கேலி குறைந்து விட்டது. நான்கு மாதங்கள் கடந்தன. அந்த வீட்டின் சூழல் முற்றிலும் மாறிவிட்டது. மாமியார் மற்றும் மருமகளிடையே சண்டை கடந்த ஒரு மாதமாக இல்லாமல் போனது. முன்பெல்லாம் சுபாவை திட்டுவதில் சளைக்காத மாமியார் இப்போது அக்கம் பக்கத்தினர் முன்னிலையிலே சுபாவை புகழ ஆரம்பித்து விட்டார். அது சுபாவின் காதிலும் விழுந்தது. மருமகளுக்கு தன் கையால் ஊட்டிவிட்டு உறங்க செல்லும் முன் கூட மருமகளுடன் அன்பாக பேச ஆரம்பித்தார் மாமியார். ஒரு நாள் சுபா வாந்தி எடுத்ததும் பதறிப்போய் டாக்டரை அழைத்து வந்து காண்பித்தார் சுபா. சுபா கர்ப்பமடைய இருப்பது தெரிய வந்ததும் அவளை ஒரு வேலையும் செய்யவிடவில்லை. வேளா வேலைக்கு ஜூஸ் தயார் செய்து மாமியார் கொடுக்கவும் நெகிழ்ந்து போய்விட்டாள் சுபா. மாமியார் தன்னை மகளாக நடத்துவதை உணர ஆரம்பித்தாள். இப்படியாகவே சுபா மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்து விட்டாள். தான் கொடுத்த மருந்தால் மாமியார் இன்னும் சில நாட்களில் இயற்கையாக இறந்து விடுவார் என்பதை நினைத்து மிகவும் கவலைப்பட்டாள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு நாள் தன் அப்பா வீட்டுக்கு சென்றாள். இப்போதுதான் என் மாமியாரை சாகடிக்க விரும்பவில்லை. அவங்க என்னை மகளா நினைச்சு அன்பா இருக்காங்க அப்பா. நானும் அவரை அம்மா போல நேசிக்க ஆரம்பித்துள்ளேன். என் மனசாட்சி என்னை உறுத்துகிறது. அந்த விஷத்தை முறிக்கும் மாற்று மருந்து எனக்கு எழுதி கொடுங்கப்பா என்றாள் சுபா. கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விட்டாள். ஆனால் உரக்க சிரித்தார் சங்கரலிங்கம். விஷமா? விஷம் என்ற பெயரில் ஜீரண பொடியையும் தெம்புக்கு சில ஊட்டச்சத்து மருந்தையும் தான் கலந்து கொடுத்தேன். ஒரு ஆயுர்வேத மருத்துவர் விஷத்தை கொடுப்பேனா நான்? நீ ஒரு குழந்தைக்கு தாயாக போற, ஆனா நீ இன்னும் குழந்தை மாதிரி தான். விபரம் புரியாம மாமியார பழிவாங்க நினைச்சு என்கிட்ட விஷம் கொடுக்கும்படி கேட்ட.
இந்த கால பெண்களுக்கு திருமண உறவு என்பது புரியவில்லை. கருத்து வேறுபாடு கணவரிடமில்லை, மாமியாரிடம் தான் உள்ளது. அன்பு என்ற ஒரு வார்த்தை உன்னையையும் மாமியாரையும் கட்டுப்படுத்தி வைத்திருந்தது. இப்போ ஒருவருக்கொருவர் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்திட்டு வர்றீங்க. இது இனிமேல் காலத்துக்கும் நிலைக்கும் என்றார் சங்கரலிங்கம். சாரிப்பா, புரியாம மடத்தனம் பண்ண நினைச்சிட்டேன், எனக்கு நீங்க புரிய வச்சிட்டீங்க என்றாள் சுபா. சீக்கிரம் பேரனோ பேத்தியோ பெற்றுக்கொடு, உங்க மாமியார் கொஞ்சட்டும் என்றார் சங்கரலிங்கம். சந்தோஷமாக வீடு திரும்பினாள் சுபா. என்ன மாயம் செஞ்சிருக்கீங்க என்றாள் மீனாட்சி. அன்றிரவு மொட்டை மாடியில் சுபா தேம்பி தேம்பி அழுது தன் வீட்டில் நடப்பதை சொல்லி எனக்கு அங்கிருக்க பிடிக்கலைன்னு அவ மாமியாரை கொல்ல நினைச்சிட்டா. ஒரு பொடிய அவகிட்ட கொடுத்து இதுல தினமும் ஒரு சிட்டிகை எடுத்து மாமியார் உடம்புல கலக்க வேண்டும். அவர் உடனடியாக இறக்க மாட்டார். ஆனால் மெதுவாக பலவீனம் அடைந்து ஆறு மாதங்களுக்குள் இயற்கையான மரணம் அடைவார். முக்கியமா இது உன் கணவருக்கு தெரியக்கூடாது, உனக்கும் பழி வராது என சொல்லிவிட்டேன். ஆனா ஒரு நிபந்தனை, நான் கொடுத்த இந்த மருந்து வேலை செய்யணும்னு நீ நினைச்சினா இன்று முதல் மாமியாரிடம் சண்டை போடாமல் அவங்களுக்கு சின்ன சின்ன உதவியை செய்யணும், அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது என்றேன். ஆறு மாசம் தானாப்பா, அப்புறம் எனக்கு நிம்மதி கிடைக்கும் தானே என சம்மதம் சொல்லிவிட்டு போனாள் சுபா. சுபா குழந்தை, அவளுக்கு நல்லது கெட்டது புரியல. அதான் அவ போக்குல போய் ஜீரண மற்றும் வைட்டமின் மருந்தை கலந்து கொடுத்து சுபாவை நம்ப வச்சு ஒரு நாடகம் ஆடின. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, கொல்லியை இழுத்து போட்டா கொதிக்கிறது அடங்கும் என கிராமப்புறங்களில் ஒரு சொலவடை கேள்விப்பட்டிருப்ப. இது மனோதத்துவ வைத்தியம் தான். முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் என சுபாவுக்கு நான் புரிய வைத்தேன். சுபாவை உயிருடன் காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அவள் நம்பிக்கையுடன் இருக்க முயற்சி செய்தேன். சுபாவுக்கு சரியான பாதையை கற்பித்து விட்டேன். அது வெற்றி கிடைச்சிருச்சு என்றார் சங்கரலிங்கம். இது போன்ற புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க உங்களால் மட்டும்தான் முடியும் என நன்றியுடன் கணவனை பார்த்தாள் மீனாட்சி. நண்பர்களே, இது அன்றாட வாழ்க்கையில் எல்லா குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைதான். மாமியார் மருமகள் சண்டை என்பது எந்த குடும்பத்திலும் இல்லாமல் இல்லை. ஆனால் பெரியவர்களுக்கு சிறியவர்கள் விட்டு கொடுத்துதான் போக வேண்டும். அவர்களுடன் எதிர்வாதம் செய்தால் குடும்பம் உடைபடும், நிம்மதி குலையும். மாறாக விட்டு கொடுத்து போறதுனால குடும்பமும் நிலைச்சு நிற்கும், குடும்பத்துல மகிழ்ச்சியானது காலத்துக்கும் இருக்கும். உறவுகளை பேணுவோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.